ஏன்னு உங்களுக்கு பேப்பர் ஒண்ணு தான் உலகம்மா வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது கிடையாதா ஒப்பரை வைக்காம விஷயத்தை சொல்லிட்டு பையனுக்கு கல்யாணம் ஆயி மாசம் ஆயிருது போன மாசமும் பாத்தேன் இந்த மாசமும் பாத்தேன் மருமக இன்னும் வீட்டுப்புறமா வெளில உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம் ஏ ஓ முகம் பத்தாங்களா அஞ்சாறு வருஷமா படிச்சான் அவ எதுலயுமே கொஞ்சம் நிதானமா தப்பா போடுவேன் இதை பாருங்க இன்னும் ஒரு மாசம் பாப்பேன் மருமகம் இதே மாதிரி ஊட்டுப்புறமா வெளியில உட்காந்துட்டு இருந்தா நானே டாக்டர் கூட்டிட்டு போய் ரெண்டுல என்ன ஏதுன்னு பாத்து போடுவேன் ஆமா

சம்மந்தி மாப்பிளைக்கு வாழைத்தார் கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க உள்ளவை நல்ல மொழு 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 தலகாரி குறைச்சு போட்டாப்ல இருக்கிற நம்மளுக்கு பேரம் பிறந்தா கூட இப்படித்தான் இருப்பான் போல இருக்குது எங்கன்னு உனக்கு மச்சான பாக்கணுமா உள்ள போ பாக்யலட்சுமி தம்பியா எப்படி தெரியும் சைஸ் இருக்குல்ல வாட் இஸ் யுவர் நேம் ஆ உன் பேரு என்னன்னு கேட்டேன் வாட் இஸ் யுவர் நேம் யு சீ பீப்பிள் கால் மீ சக்கரவர்த்தி மை டட் அண்ட் மை சிஸ்டர் கால் மீ சக்கு யு نو ஹவ் மை গার্ল ஃபிரண்ட்ஸ் கால் மீ மாஸ் கிளாக்சோ சோ ஆன் எப்படா வந்தே ஐ மாங்கிள் வித் யூ யூ நெவர் கால் மீ ஃபார் யுவர் மேரேஜ் நோ சக்கி You got your examination, no? That's why I didn't disturb you. What exam? When was the exam? When was the marriage? Okay, I'm sorry. Take it easy. All right. It's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it. <laughs> Thank you. Yeda the sapri yada. Venda venda. Appa varum bode solam chare. Excuse me, Macha. I'll wait outside. Yenge? Inno ready கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல நீங்க எங்க படிச்சாப்ல நானும் அங்கதான் எத்தனாவது 10th ஸ்டாண்டர்டா இல்ல எம்காம் எம்காமா ஏண்டி உனக்கு எதா அறிவு இருக்கா கல்யாண பத்திரிக்கைல மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டை அடிச்சிருந்தீங்க நீ पर्सனாலிட்டி தான் இல்ல அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம் னு போட்டுறதா எனக்கு ஒரு கௌரவமா வந்திருக்கும்ல உனக்கு தான் அறிவு இல்ல உங்க எங்க போச்சு நீங்க பிகாம் நான் எம்காம் அப்படியே பத்திரிக்கையில போட்டாங்கடா பொண்ணை விட மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க

எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு யாராவது கேளுங்க মামா இதெல்லாம் அவளோ அவசரப்படக்கூடாது. உடனே பாக்கலாமே, என்னதான் பண்றானே. போங்கடா கூலிங் கிளாஸ் சார் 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 இந்த பக்கமே வர மாட்டார் சார். இந்த தடவ மன்னிச்சிருங்க சார். பேர் என்ன? பாண்டிய உன் பேர் யாருக்குடா வேணும் அந்த பொண்ணு பேர் என்ன அந்த பொண்ணு பேர் என்ன அம்முக்குட்டி குடி வந்து இங்க எத்தனை நாள் ஆச்சு என்ன கேக்குறீங்களா அந்த பொண்ணை கேக்குறீங்களா அந்த பொண்ணு இங்க குடி வந்து எத்தனை நாள் ஆச்சு அஞ்சு ஆறு நாள் ஆச்சு இந்த மாதிரி சமாஜாத்துக்கெல்லாம் இங்க நான் இருக்கேன் இனிமே இந்த பக்கம் வந்துடாத இரு இரு அந்த பொண்ணு ரெண்டு வார்த்தை பேசணும் நீ போயிட்டா நான் பேச முடியாது வா செஞ்சு தப்புன்னு மன்னிப்பு கேளு மன்னிச்சிருங்கம்மா இந்த பூ வீடு

ஓமலாளே கண்டு ஞான் பூங்கினாவில் தாரதங்கள் புஞ்சிரிச்ச நீலாவில் சார் நடிச்சா கோடா அங்க அங்க காலா முளைக்குது என்ற வயிறு மூணு மாசமா இவ்வளவு நல்லா செக்அப் பண்ணி ஏதாவது ஒட்டுதா ஊருதான் பாருங்க சரி நீங்க கொஞ்சம் வெளிய வெளியிருங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் சரிங்க உள்ளவாமா செக் பண்ணலாம் டாக்டர் என்னம்மா என் மாமியார் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு ஆனா நானும் என் வீட்டுக்காரரு இது வரைக்கும் தனித்தனியா தான் படுத்துட்டு இருக்கோம் எங்க பிரச்சனை பத்து தெரிய வேண்டாம் நினைக்கிறேன் ஏதாவது வைட்டமின் டேப்லெட் எழுதி கொடுங்க எங்க மாமியார் கேட்டாங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துல சரியா போயிடும் சொல்லுங்க அட பாவி கடை நாள்ல மறந்து வந்தால எழுத்து இப்படி ஆக முடியாது அழுகாம விஷயத்தை சொல்லுமா

வெளியில போயிருக்காங்க இப்ப வந்துருவாங்க என்ன ஏதாவது முக்கியமான விஷயங்களா ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் என் மருமக இல்ல என் மருமகன் சொல்றத விட உங்க மக என்ன தாத்தா வாங்கிருக்கு மாப்பிள்ள வர வெள்ளிக்கிழமை பையன் மருமக நான் எல்லாரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு போறதா இருக்கும் உங்களையும் கூப்பலாம் தான் வந்தோம் எங்க சம்பந்தியம்மா நீங்களும் ஐயா வந்தா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட போன மாதிரி இருக்கும் நினைக்கிறேன் ஏன் சொல்ற வாந்தி போவீங்க போவீங்க ஆனா உங்க சொல்ல வந்திருக்காங்க அத புரிஞ்சுக்காம நீ சுமாரா வாங்கிட்டு பித்தளை அனுப்பிச்சிருக்காங்களே தான் பேசுறேன் அவங்க அரைஞ்சு வச்சுக்கிட்டு நான் முடியுமா இல்ல ஓட்ட ஆட்ட முடியுமா

நீ உள்ள போ போக மாட்டே மாட்டே